வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எல்லாரும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எதுக்கு சீமான திட்டுற சீமான திட்டுற, உனக்கும் சீமானுக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு. எங்களுக்குள்ள எதுக்குங்க பிரச்சனை வருது? அவன் மலையாளி தமிழன் உங்ககிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கா, நான் மலையாளி மலையாளின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இதை தவிர வேற என்ன எங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அவன் பிறந்ததும் தமிழ்நாடு, நான் பிறந்ததும் தமிழ்நாடு, ரெண்டு பேரும் ஆனா மலையாளி. எங்க அப்பச்சி காலத்துல எல்லாரும் கேரளால தானுங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இங்க வந்துட்டாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன நாங்க நினைச்சோம், எல்லாரும் இங்க தானே பொழைக்கிறோம், அப்ப இங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம என்னைக்கு துரோகம் பண்ணிடக்கூடாதுன்னு நினைப்போம். அப்ப சீமா மட்டும் என்ன துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு தமிழர் மலையாளின்னு பேசிக்கிட்டு இருக்கிற நம்ம எல்லாரும் மொழி பிரிவினை வர்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே வெறும் சூத்திர பசங்க. சூத்திரன்னா ஏதோ நீங்க பெரிய பதவி கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சுக்கிறீங்க. சூத்திரன் அப்படிங்கிறது இழிவுங்க, ரொம்ப கேவலமான வார்த்தைங்க அது. சூத்திரன் செய்ய வேண்டிய கடமைன்னு அவங்க ஒண்ணு சொன்னாங்க பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க இழிவான கடமைகள். அறிவியலும் கல்வியும் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம குறைஞ்சபட்சம் மனுஷனா மாறி இருக்கோம். இந்த சூத்திர தொழில்கள் எதுவுமே முன்வாசல் வழியா வராதுங்க, எல்லாமே புடக்காளி சைடு தான். அங்க போய் உட்கார்ந்து அங்க போய் உட்கார்ந்து மாட்டோட மாடா உட்கார்ந்துதான் இவங்க சொல்ற வேலையெல்லாம் முடிச்சு போட்டு வரணும். இதுல அன்டச்சபிலிட்டி இருந்துச்சு, ஏன் அன்சியபிளே இருந்துச்சுங்க. அந்த அன்சியபிள் யாருன்னு கேக்குறீங்களா? அதுதாங்க மிக கொடுமையானது. அந்த அன்சியபிள் பீப்புள்னு சொல்லப்பட்ட அந்த மக்களை கூட்டிட்டு வந்துதான் பனைமரத்துல குச்சியை கட்டி அதுல ஏறி நின்னு ஒருத்தன் பேசுறான். இந்த அறிவியலும் இந்த கல்வியும் இந்த திராவிட அரசியலும் நமக்கு ஒரு அளவுக்கு சுயமரியாதை சிந்தனைய கொடுத்திருக்கு. இந்த சோ கால்டு சுயமரியாதையற்ற தமிழர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள், கன்னடர்கள் தான் அன்னைக்கு சூத்திரர்களா இருந்திருக்காங்க. கடந்த நானூறு வருஷமா இந்த தென்னிந்தியால வைசியனும் இல்ல சத்திரியனும் இல்ல. எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்தப்பட்டோம். அதுவும் யார நினைக்கிறீங்க? உலக நாகரிகத்தோட போட்டியிட்ட ஒரு நாகரிகத்தை கொண்ட மக்கள் கிட்ட. உலகம் இரும்பை பார்ப்பதற்கு முன்னாடியே இரும்பை உருக்கியவன் இந்த மக்கள். உடனே அந்த மக்களை தமிழர்கள்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஆமா, அப்ப அவங்க தமிழர்கள் தான். உலக இலக்கியங்களோடு போட்டியிட்டு வென்ற ஒரே இனம் தமிழினம். கல்வி அறிவின் உச்சத்தில் இருந்தவர்கள் தமிழர்கள். கல்வி அறிவு மட்டும் இல்லைங்க, அன்றைய தமிழர்கள் கடல் கடந்தே போயிருக்காங்க. உலகத்துல அன்னைக்கு இருந்த எல்லா அறிவியல் வளர்ச்சியும் தமிழ்நாட்டுல இருந்திருக்கு. அப்போ உலகம் முழுக்க வந்த சாமிகளும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு. மத்த சாமிங்கெல்லாம் எப்படின்னு தெரியல, ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்த சாமி தமிழர்களை சூத்திரனா மாத்திருச்சு. அதுவும் ஒன்னு ரெண்டு நூற்றாண்டுகள் அல்ல, இருபதா இருபது நூற்றாண்டு. இந்த ரெண்டாயிரம் வருஷம் இழிவை போக்குனது சுயமரியாதை, பகுத்தறிவு அப்படிங்கிற வார்த்தை தான். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதிங்கிற வார்த்தைகள் எல்லாம் இந்த ரெண்டாயிரம் வருஷம் இழிவை போக்குனதுக்கு அப்புறம் திருப்பியும் ஒருத்தன் வந்துட்டு நம்ம செஞ்ச தொழில் எவ்வளவு சிறப்பானதுன்னு பேசுறான். முன்வாசல் வழியாவே வர முடியாத அந்த தொழில்கள்லாம் உனக்கு சிறப்பானதுன்னா நீ பின்வாசல் வழியா வர்றதுக்கு கொஞ்சம் கூட தயங்காதவன் அர்த்தம். இங்க அவன் மட்டும் இல்லைங்க, யாருமே மக்களுக்கு வேண்டி பேசவே இல்லை. இந்த தென்னிந்தியாவிலேயே மக்கள் நலனுக்காக பேசிய ஒரே ஒரு தலைவர் தந்தை பெரியார் தான். உனக்கு சுயமரியாதை வேண்டும். அந்த சுயமரியாதை தடுப்பது மொழியாக இருந்தால் அந்த மொழி உனக்கு வேண்டாம். மதமாக, இனமாக, கலாச்சாரம், பண்பாடு, சாதி அப்படி எதுவாக இருந்தாலும் அது உனக்கு வேண்டாம். உனக்கு தேவை சுயமரியாதை. ஏன் சுயமரியாதைங்கிற வார்த்தை வந்துச்சு தெரியுமா? இங்க நமக்கு மரியாதை இல்ல அப்படிங்கறதே சந்தோஷமா ஏத்துக்கிட்ட அந்த மக்கள் கிட்டதான் நம்ம இந்த சுயமரியாதைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்படி இந்த மக்களுக்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டிய இந்த தந்தை பெரியார வேற்று மொழிக்காரன், அதாவது என்னோட மதர் டங் சொந்தக்காரன் வந்து நான் நான் வந்து பியூர் தமிழன் அப்படின்னு சொல்லி பெரியார் தமிழ தப்பா பேசிட்டாருங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறான். இந்த மொழி எனக்கு சுயமரியாதைய கொடுத்திருந்தா அவரே அதை ஏத்திருந்திருப்பாரு. கய கடந்த ஆயிரம் வருஷமா வெறும் பக்தி இலக்கியத்தை மட்டுமே தூக்கி சுமந்த மொழி இது. அப்படி மொழி தூக்கி சுமந்ததுனாலதான் நான் சூத்திரனாகப்பட்டேன். என்னோட இந்த சூத்திர இழிவு போறதுக்கு இந்த மொழியும் போகணும்னா போகட்டும், தவறில்ல. இப்படி சூத்திர தமிழனா இழிவோட இருக்கிறத விட, சுயமரியாதை இல்லாம இருக்கிறத விட நீ திராவிடனா இருன்னு வேறொரு பேரை கொடுத்தாரு. ஒருத்தன் திடீர்னு வந்து எனக்கு இந்த திராவிடன்கிற பேரு தான் பிரச்சனை, சுயமரியாதையோட இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னான்னா அவனை எதிர்த்து கேள்வி கேட்கறது தவறுனா அந்த தவற நான் வாழ்நாள் முழுக்க செய்வேன். இடையில நிறைய பேரு கமெண்ட் பண்ணிருக்காங்க, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரை நீ ஏன் அவன் இவன்னு பேசுறன்னு. அந்த நாய, அந்த செல்ற பையனை நீங்க சொல்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவன் அதே தலைவனா இருந்து அவன் என்ன சூத்திரனாக்க பாக்குறான். சுயமரியாதை வந்தே எனக்கு நூறு வருஷம் தான் ஆச்சு. சமீபத்துலதான் என் ஒட்டுமொத்த சமூகமுமே படிப்புனா என்னன்னு அது பின்னாடி போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் இவன் வந்து எல்லாத்துக்கும் அதுலயும் ஊதுறான், படிப்பு முக்கியமா அப்படின்னு. சரி ஏன் அப்படி பேசுறேன்னு கேட்டா, நான் படிப்புக்கு எதிரானவனெல்லாம் இல்ல, நீ ஏன் படிக்கிறேன்னு கேக்குறான். இங்க படிச்சவன் படிக்காதவன் எல்லாத்துக்கும் அரசு வேலைன்னு சொல்றான். அதாவது படிச்சவனுக்கு மாடு மேய்க்கிற வேலையும் படிக்காதவனுக்கு கலெக்டர் வேலையும் சொன்னா கூட பரவாயில்ல. ஆனா படிச்சவன்லாம் கலெக்டர் வேலைக்கு போயிடலாம், படிக்காதவன்லாம் மாடு மேய்க்கிற அரசு வேலைக்கு போலான்னு சொல்றான். அது அரசு வேலையாகவே இருந்தாலும் எனக்கு அது இழிவுதான். எங்க அப்பா செஞ்ச சாதி இழி தொழிலான குலத்தொழில நான் கவர்மெண்ட் ஜாப்னு பண்ணா மட்டும் எனக்கு மரியாதை மசுர வந்துருமா? இதை எல்லாத்தையும் தாண்டி என்னோட ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒருத்த தப்பான வழியில வழி நடத்திக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியவா போகுது? நீங்க எல்லாருமே பெருசா பெருமையா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளை பத்தி இவன் என்ன பேசியிருக்கான்னு கேளுங்க.
கடாபிக்கு எங்க அண்ணனுக்கு போட்டி. ஏன்னா கடாபி வந்து எங்க அண்ணன் தான் உருவாக்குறாரு.
கடாபின்னு ஒருத்தர் இருக்காராமா, கடாபிக்கும் இவங்க அண்ணனுக்கும் போட்டி நடக்குதாமா. கடாபிய உருவாக்குனதே இவங்க அண்ணன் தானாமா. அப்படி அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடக்கிற போட்டி என்னன்னு சொல்லுவான் பாருங்க.
அண்ணனே பயிற்சி கொடுத்து உருவாக்கின தளபதி. ஒரு இடத்துல கடாபி எங்க அண்ணனை விட கூட ஒரு புள்ளி எடுத்துறாரு. உங்களுக்கு புரியுதா? அதுல எங்க அண்ணனுக்கு வந்து தம்பிக்கு முன்னாடி அவன் கூட ஒரு புள்ளி எடுத்துட்டானே அப்படின்னு
உம் கேட்டீங்களா? கடாபி இவங்க அண்ணனை விட ஒரு புள்ளி சேர்த்து எடுத்துறாராமா. ஏன்னா அங்க நடந்தது துப்பாக்கி சூடு போட்டி. அதாவது தமிழீழம் சார்பாக ஒலிம்பிக்ல, அதாவது இந்த துப்பாக்கி சூடுக்கு யாரு கலந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபைனல் டிசிஷன் தான் அங்க நடக்க போகுது. அதுல இவங்க அண்ணனை விட கடாபி ரெண்டு புள்ளி சேர்த்து எடுத்ததுனால இவர் ஒலிம்பிக்கு போறாரு. அதுல இவங்க அண்ணன், அதாவது நம்ம எல்லாருமே மாவீரன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இவங்க அண்ணனுக்கு கடாபி கிட்ட இவர் தோத்தது அவருக்கு பெரிய அவமானம் இல்ல, இந்த நாய் இந்த சீமான் முன்னாடி தோத்ததுதான் அவருக்கு பெரிய அவமானமா இருந்துச்சாமா. ஏங்க, போராளி குழுக்கள் அப்படின்னு இப்ப பேசினாலும் அவங்கள தானே நம்ம குறிப்பிட்டு பேசுவோம். கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கத்தையே நடத்தி சூப்பரான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனையே கொடுத்தது அவங்கதான். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தன்னோட வளர்ப்பு கிட்ட தோத்தத பெருமையா தாங்க நினைப்பாரு. அப்படி கடாபி கிட்ட பெருமையா நினைச்சாலும் தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் கேமரான் ஆகிய சீமான் அங்க வந்திருக்கிறப்ப, அதாவது உலக அரங்கிலேயே சினிமா அப்படின்னா அது சீமான் கிட்டதான் கத்துக்கணும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் சீமானை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா இவர் ஒரு உலக புகழ் பெற்ற ஆக சிறந்த அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட அது இது அங்க வந்திருக்கும் போது அவர் தோத்துட்டாராமா. அதனால இது முன்னாடி நம்ம தோத்துட்டோமேன்னு அவருக்கு ஒரே அவமானமாமா. இந்த கதைய இந்த நாய் அவன் வாயாலதான் சொல்லியிருக்கிறான். டவுட்டா இருந்தா அந்த வீடியோவே மொத்தமா போடுறேன், கேட்டுக்கங்க.
கடாபிக்கு எங்க அண்ணனுக்கு போட்டி. ஏன்னா கடாபியை வந்து எங்க அண்ணன் தான் உருவாக்குறாரு, நேரடி தளபதி. எங்க அண்ணனே பயிற்சி கொடுத்து உருவாக்குன தளபதி. ஒரு இடத்துல கடாபி எங்க அண்ணனை விட கூட ஒரு புள்ளி எடுத்துறாரு. உங்களுக்கு புரியுதா? அதுல எங்க அண்ணனுக்கு வந்து தம்பிக்கு முன்னாடி அவன் கூட ஒரு புள்ளி எடுத்துட்டானே அப்படின்னு இருக்குது.
கேட்டீங்கல்ல? இப்ப இவங்கிட்ட ஒரு உண்மையாவது இருக்குமான்னு நீங்களே கேட்டுருங்க. இவனை தவிர இவன் கூட இருக்கிறவங்க வரைக்கும் சொல்றாங்க இது அவரை சந்திச்சது வெறும் பத்தே நிமிஷம்னு. அது அதுவும் அதிகபட்சம் பத்து நிமிஷம் தான். இந்த நாயே அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். நம்ம பர்வீனா சுல்தானா மேடத்துக்கிட்ட ரெண்டு நாள் தான் நான் அவரு கூடயே இருந்தேன்னு சொல்லியிருக்கான். ரெண்டு நாள்லயே வச்சுக்குவோம். அந்த ரெண்டு நாள்ல எந்த நாள் கடாபி கிட்ட அவர் தோத்தாரு? அதனாலதாங்க சொல்றேன், இவன் பேசுறது பூரா பொய். இந்த பொய்யால கவரப்பட்ட நம்ம தமிழ் இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அதுல ஒரு பொண்ணுதான் மேடை ஏறி பேசுது, என் தாத்தனுக்கு என் அப்பனுக்கு எனக்கு கிடைக்காத கல்லு என் புள்ளைக்கு கிடைக்கணும்னு சொல்லுது. அட உன் தாத்தன் மட்டும் இல்ல, தாத்தனோட தாத்தன் தான் அந்த தாத்தனோட தாத்தன், ஏன் ஔவையாரும் அதிகமானும் கல்லு குடிச்சதாவே பெருமையா பேசிட்டு இருக்கோம். அந்த கல்லு இப்ப வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா ஔவையார் காலத்துல இருந்த அந்த கல்விதான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷமா நம்ம கையில இல்ல. மீண்டும் நமக்கு புதுப்பித்து கிடைத்தது கல்விதானே ஒழிய கல் அல்ல. ஆனா கல்ல பெருமையா பேசி கல்வியை இழிவா பேசுற ஒருத்தனை அடிக்கிறதும் திட்டுறதும் தப்புன்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த தப்ப செய்யறதுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் மட்டும் இல்லைங்க, முன்னாள் தம்பிகள் மட்டும் இல்ல, இந்நாள் தம்பிகளும் இத பத்தி பேசணும். ஏன்னா நமக்கு கல்லை விட கல்விதான் முக்கியம், மாட்டை விட மரியாதை தான் முக்கியம். அந்த மரியாதைக்காக, சுயமரியாதைக்காக தான் நம்ம பேசணும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.